Financial acumen. As a business ஓனராக நீங்கள் தான் வந்து ஒரு டோட்டல் மேனேஜ்மெண்ட்டே பார்க்க போகிறீங்க. ஸோ அந்த மேனேஜ்மெண்ட்டில் ஃபைனான்ஷியல் பார்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதில் வந்துட்டு உங்களோட க்ரோத்துக்கு எவ்வளோ ஃபைனான்ஷியல் ரெக்குயர்மெண்ட் இருக்குது, அதோட ஸ்ட்ராட்டஜிஸ் என்ன, ப்ளஸ் எவ்வளோ பட்ஜெட்டிங் நீங்கள் ஒதுக்க போகிறீங்க, அதோட ப்ராஃபிட் என்ன, அதை எப்படி நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ண போகிறீங்க, அதோட ஃபோர்காஸ்ட் என்னெல்லாம் பண்ணி நீங்கள் அந்த பட்ஜெட்டை வந்து ஸ்ப்ளிட் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி ஃபைனான்ஷியல் அக்குமெனோட ஸ்கில்லோட நீங்கள் இருக்கணும் ஆஸ் அ பிஸ்னஸ் ஓனரோ இல்லைனா ஒரு சிஇஓக்கு. நெக்ஸ்ட் ஸ்கில் பார்த்தீங்கன்னா டெலிகேஷன் ஸ்கில்லும்பாங்க. அதாவது நீங்களே எல்லா வேலையும் செய்யாமல், இல்லை மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டும்பாங்க. அந்த மைக்ரோ மேனேஜ்மெண்ட் ஒரு ஒரு விஷயமும் நுணுக்கமாக நீங்களே பார்க்காம எல்லா ஏரியாஸும் ஸ்ப்ளிட் பண்ணி தரக்கூடியது. ஒரு ஹெச்ஆர் இருந்தாங்கன்னா அந்த உங்களோட ரிசோர்ஸஸை அவங்க தான் மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க. ஒரு ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ்னா ப்ரொடக்ஷனுக்கு உண்டான எல்லாமே அவங்க தான் மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க. ப்ளஸ் மார்க்கெட்டிங் ஹெட்டுனா அந்த மார்க்கெட்டிங் உண்டான டீம்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்க தான் மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அந்த பிஸ்னஸ் அந்த ஃபங்க்ஷனாலிட்டி லீடர்ஸை தான் நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்களே தவிர மைக்ரோ மேனேஜ்மெண்ட்குள்ளே நீங்கள் என்ட்ராகவே மாட்டீங்க. ஸோ அந்த மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டை விட்டுட்டு அந்த பிஸ்னஸ்க்கு உள்ள லீடர்ஸை நீங்கள் எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ண போகிறீங்கன்னா இதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த டெலிகேஷன் ஸ்கில் வந்துட்டு it's better than micro managing skills.